வணக்கம் நண்பர்களே, இனிய காலை வணக்கம்.
நம்ம மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் நானூற்றி நாற்பத்தி நாலு கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டாம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினொன்று அப்படின்னு வந்துருச்சு. இந்த இந்த எட்நூற்றி பதினொன்றுக்கு நம்மளோட கணக்கில் ஆல் போர்டு எட்டு அஞ்சு கொடுத்துருந்தோம். அதில் அப்படியே எட்டாம் நம்பர் பாஸ் ஆயிருச்சு. அண்டர்லைன் பண்ண நம்பரில் எட்டாம் நம்பர் ஏ போர்டு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஏ போர்டு நமக்கு வந்துருச்சு. ஓகேங்களா? நாம் எப்படி கொடுத்துருந்தோம், கீழே கமெண்ட்டில் யார் யார் என்னென்ன நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த மூணாம் தேதி கெஸிங் பார்ப்போம். கமெண்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினொன்று ரிசல்ட்டுக்கு வேல்சாமி சார் பி போர்டு ஒன்று அல்லது நாலுன்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு அப்படியே வந்துருச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்தது சாமுண்டின்னு நினைக்கிற பேர் தவறாக சாரி, போர்டுக்கு ரெண்டு நம்பர் ஒரு நம்பரில் சி போர்டு ஒன்று ஆறுக்கு ஒன்றாம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள், ஒரு அருமையான கெஸிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ் வேறு கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ் வேறு சுரேஷ்ன்னு நினைக்கிறேன் நூற்றி நாற்பத்தெட்டு பாக்ஸ் கொடுத்துருந்தாரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏசி ஒரு ஏபி பாஸ் ஆயிருச்சு. வாழ்த்துக்கள் சார். ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங்கில் போயிருச்சு. வாழ்த்துக்கள், ஒரு அருமையான கெஸிங். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு கமெண்ட்ஸ் வேறு வேறு இன்றைக்கி எதிர்பார்க்காத ரிசல்ட்டு வேறு கமெண்ட்ஸ். சரி ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்த கமெண்ட்ஸ் இவ்வளோ தான். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் கமெண்ட் கொடுத்த நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே ஒரு அருமையான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. சரி, இந்த நாலாம் தேதி கெஸிங் சாரி மூணாம் தேதி கெஸிங் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துருவாங்க.
பார்த்தாச்சு. இந்த மூணாம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிற கெஸிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏ போர்டு ரெண்டு எட்டு சைபர், பி போர்டு அஞ்சு எட்டு மூணு, சி போர்டு அஞ்சு ஒன்று ஏழுன்னு சொல்லி கொடுத்துருங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வருதுங்க. இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் பண்ணுது. ஓகேங்களா? வழக்கம் போல் இந்த பாக்ஸ் போட்டால் ஒரு இருபத்தேழு நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு பன்னெண்டு நம்பர் சைபர் ஐம்பத்தி ஒன்று, சைபர் முப்பத்தி ஒன்று, இரநூத்தம்பத்தொன்று, இரநூத்தி முப்பத்தொன்று, சைபர் ஐம்பத்தஞ்சு, சைபர் முப்பத்தஞ்சு, இரநூத்தம்பத்தஞ்சு, இரநூத்தி முப்பத்தஞ்சு, சைபர் ஐம்பத்தேழு, சைபர் முப்பத்தேழு, இரநூத்தம்பத்தேழு, இரநூத்தி முப்பத்தேழுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? என்னால் பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியாதுங்கிறவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் ரெண்டு நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுறலாம். அதுக்கடுத்து ஏபி ஏசிபிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐம்பது சைபர் அஞ்சு, பதினஞ்சு ஐம்பத்தொன்று, இருபத்தொன்று பன்னெண்டுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதில் என்னோட பெஸ்ட் நம்பர் சைபர் அஞ்சு ஐம்பது. எல்லாருமே ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட் ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு சைபர் ஒன்று, ஏ போர்டு சைபர் அல்லது ரெண்டு, பி போர்டு அஞ்சு, சி போர்டு ஒன்றுன்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணுறீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வருதுங்க. ரெண்டே ரெண்டு திருடிச்சு சைபர் ஐம்பத்தொன்று, சை இரநூத்தம்பத்தொன்று. எல்லாருமே ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள். சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் போட குட் நியூஸ் சொல்லுவோம். அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.